அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடத்தெருக்கு கூட்டு போகும்போது எங்கள் அப்பா சொல்லி கூட்டு போவார், பார்க்குற பொருளெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு. ட்ரம்ப்புக்கு அந்த மாதிரி சொல்லி வளர்க்கல போல இருக்குது. அதனால தான் வந்து எல்லாத்தையும் அது இது எனக்கு வேணும், எனக்கு வேணும், இதை நான் வாங்கிக்க போகிறேன், அதை நான் தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. கிரீன்லாண்ட் இது வந்து ஏதோ ஜோக்கா சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். 2019லயே ஒரு தடவை இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவர். இங்கே வந்த பிறகு முதல்ல ஆரம்பத்திலேயே சொன்னார், பதவியேற்ற பிறகு. இப்போ ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து அங்கே இருக்க அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்க கிட்ட கேட்கும்போது அந்த use of force, military use பண்ணுவீங்களா அப்படின்னா அது கூட இருக்கலாம், it is also on the table அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து டேனிஷ் பிரைம் மினிஸ்டர்லேருந்து யூரோப்பியன் யூனியனில் இருக்க ஒரு சிலரும் வந்து இதற்கு எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். ஏன்னா டென்மார்க் வந்து நேட்டோ மெம்பர். அப்படி இருக்கச்சே என்னங்க நேட்டோவே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருந்தா அதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இல்லையா? நேட்டோவில் இருக்க ஒரு நாட்டுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா மற்ற நேட்டோ நாடுகள் கூட வரணும். ஆனால் அந்த ஆபத்தே இன்னொரு நேட்டோ நாடுனால்னா யார் வருவாங்க? குழப்பமா இருக்குல்ல. இந்த மாதிரி தான் இருக்குது அந்த சுச்சுவேஷன். பட் கிரீன்லாண்டை ட்ரம்ப் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதை எடுத்துக்கிறதுக்கும் வித்தவுட் யூசிங் எனி ஃபோர்ஸ் நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம், எப்படி வந்து தட்டி தூக்க போகிறாங்க கிரீன்லாந்தை அப்படின்னு. அதுக்கு முன்னாடி கிரீன்லாண்ட் எதுக்கு ட்ரம்ப்புக்கு வேணும்? அது வந்து ஒரு வாஸ்ட் ஏரியா, ஆனால் பேர் தான் கிரீன்லாண்டு. வெறும் ஐஸ் வெள்ளை வெளியேர்னு இருக்கும் பல இடங்கள்ல. அந்த கிரீன்லாண்ட் பகுதியுடைய மொத்த மக்கள் தொகை மேக்சிமம் 57,000 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரீன்லாண்டில் தூல் அப்படின்ற ஏர் பேஸ் இருக்குது அமெரிக்காவோடது. அங்கே எதுக்கு அமெரிக்கா ஏர் பேஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், 1940ல் ஹிட்லர் வந்து டென்மார்க்கை அப்படியே வாயில போட்டு முழுங்கிடுறாருங்க. டென்மார்க்குடைய சொந்தமான பகுதி தான் இந்த கிரீன்லாண்டு. உடனே அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இங்கே ஜெர்மனி வந்துட்டா நல்லா இருக்காது. அஃப்கோர்ஸ் அவர் அவ்வளோ தூரம் வந்திருக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப் டு 45, 46ன்னு நினைக்கிறேன், 41 to 45 அந்த பீரியடில் அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆளுமைக்குட்பட்ட பகுதியாக இது பண்ணிவிட்டு அவங்க மிலிட்ரியை கொண்டு போய் அங்கே வச்சிடுறாங்க. அண்டு ஹிட்லர் அந்த பக்கம் வரவே இல்லை. ரஷ்யாலேயே ஒரு பெரிய அடி வாங்கினார் அவர். அவர் எங்கே இங்கெல்லாம் வருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் சில உடன்படிக்கைகள்லாம் டென்மார்க்குக்கும் அமெரிக்காவுக்கும் கையெழுத்தாகின்றன. ஸோ அதில் தான் அந்த ஏர்பேஸு அதெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு இந்த கிரீன்லாண்டை தட்டி தூக்கணும், விலைக்கு வாங்கணும் அப்படின்றது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல வருஷங்களாக அமெரிக்கா வந்து டென்மார்க்குக்கு இந்த ப்ரப்போசலை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது பாருங்க, இந்த கிரீன்லாண்டை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு பதிலாக எனக்கு இந்த பிலிப்பைன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து சில பகுதிகள் அவங்களுக்கு கண்ட்ரோலில் இருந்தது போல இருக்கு, அதை நீங்கள் எடுத்துக்காங்க, அண்டு இவ்வளோ மில்லியன் டாலர் நாங்கள் கொடுக்குறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அலாஸ்கா அப்படி தான் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினாங்க அவங்க. ரஷ்யா அன்றைக்கி தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. கூடவே அந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸ் அதுவும் அங்கே நிறைய கிடைக்குது. அதே மாதிரி தான் கிரீன்லாண்டில் அங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் டெபாசிட் ஏராளமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட்டு அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அங்கே இருக்கின்ற அந்த மக்களுடைய ஒரு கோரிக்கை. ஏன்னா என்விரான்மெண்ட் டேமேஜ் அதிகமாகும். இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஐஸ் ஷீட்டையும் நீங்கள் வந்து அந்த ஆயில் எடுக்கிறேன் அப்படின்னு போட்டு ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். இது ஏதோ இந்த ஐலாண்டுக்கு மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த வேர்ல்டுலேயே சீ லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஆர்டிக் வேற உருகி நிற்குது. இன்னும் ஒரு 10 வருஷத்தில் வந்து அந்த ஒரு நார்தர்ன் சீ ரூட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஷ்யாவுக்கு மேலே பர்மனண்ட்டாக வருஷத்தில் இப்போது பாதி நாள் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க. அந்த நியூக்ளியர் ஐஸ் பிரேக்கர் வச்சு உடச்சி தான் நீங்கள் போகணும். அது அமெரிக்கா கிட்ட பெருசாக வசதி கிடையாது. ரஷ்யா நிறைய அந்த நியூக்ளியர் பேஸ்டு ஐஸ் பிரேக்கர் வச்சுருக்காங்க. சீனாவும் இப்போ அந்த ஐஸ் பிரேக்கர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரூட்டு ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த சீ டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு பெரிய ரெவல்யூஷனாக இருக்குன்றாங்க. அந்த ட்ராவல் டைமை குறைக்கும், ஃபியூவல் எக்ஸ்பென்சஸை குறைக்கும், ரேட்டை குறைக்கும், புது ரூட்டு கிடைக்கும், நீங்கள் வந்து ஏராளமான நாடுகளுக்கு உங்கள் எக்ஸ்போர்ட்டை குயிக்காக கொண்டு போகலாம் அப்படின்னு. ஸோ ரஷ்யா இதை ரொம்ப நாளாகவே கணக்கு பண்ணி பார்த்துட்டு வராங்க. சீனாவும் இப்போ இதில் இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த ரூட்டு வந்து அந்த கிரீன்லேண்ட் வழியா அப்படின் போது அப்போது அந்த கமர்ஷியல் ஷிப்பிங் மட்டும் இல்லை, இவங்களுடைய அந்த சப்மரீன்ஸு இதெல்லாமும் ரஷ்யாவோடது, அதுவும் வந்து உள்ள வரத்துக்கு வழி இருக்குது. இதைத்தான் ட்ரம்ப் திருப்பி திருப்பி சொல்லி நிற்கிறாரு, செக்யூரிட்டி த்ரெட் அப்படின்றாரு. கூடவே இது அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே அப்படின்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதான் நம்ம பார்த்துருக்கோம்ல, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன அப்படின்னு அதுக்கு நாரதர் பதில் சொன்ன மாதிரி அமெரிக்கா தான் உலகம், உலகம் தான் அமெரிக்கா அப்படின்னு நினச்சின்னுக்கிறாங்க காலங்காலமாக. அமெரிக்காவில் இருக்கிற ஜனாதிபதிகள் மட்டும் இல்லை, ஹாலிவுட்ல படம் எடுக்கிறவங்களும் ஹீரோக்களும் சரி. அடுத்தது அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ். ட்ரம்ப் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, whoever controls AI, artificial intelligence, அவங்க தான் வந்து உலகத்தையே கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ அந்த ஏஐக்கான ரேஸில் இன்னைக்கு சீனாவோட போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆஸ் ஆஃப் now பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் டாப்பில் இருக்குது. பட் சிக்கல் எங்கே வருதுன்னா அதுக்கான பவர் இது வந்து கண்ணாபின்னான்னு தேவைப்படுதுங்க. அதை ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அந்த போட்டியில் அமெரிக்கா ரொம்பவே பின்தங்கி இருக்கின்றார்கள். இதை அவங்க யோசிக்கலை. ஏஐ வந்துருச்சு, இப்போ அதுக்கு தேவையான பவர். ஆனால் சைனாவில் என்ன பண்ணிட்டாங்க, பவரை முதல்ல ஏகத்தாரா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணின்னுக்கிறாங்க. இப்போ ஏராளமான பவர் இருக்குது, அதை வச்சுட்டு அவங்க ஏஐ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இதுதான் வந்து இப்போ சமீபத்தில் அந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் அப்படின்னு இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம், இந்தியாவில் டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ அதில் இறங்கி இருக்காங்க.
ஆனால் அதெல்லாம் வந்து உடனே நடக்கிற விஷயமா? சரி, அடுத்தது பவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹை எண்டு சிப்ஸ், இதுலேயும் ஆஸ் ஆஃப் now America தான் வந்து டாப்பில் இருக்காங்க. ஆனால் அங்கே தைவான்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து சிக்கலை கொடுத்துட்டு இருக்குது. சைனா வந்து தைவானை முழுங்கிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ தைவானில் இருக்க ஃபேக்ட்ரி எல்லாமே சீனாவுக்கு சொந்தம் தானே, நீங்கள் எப்படி இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? இல்லைங்க, அதுக்கான அந்த அல்ட்ரா வயலட் லித்தோகிராஃபி மெஷின்ஸு அதெல்லாம் வந்து யூரோப்லேருந்து வரணும். அடுத்தது அதுக்கான அந்த லென்சஸ் இருக்குது பாருங்க, அதுவும் யூரோப்பியன் யூனியன், ஜெர்மனி ஜெய்ஸ்ன்னு நினைக்கிறேன், கால் ஜெய்ஸ், அங்கேருந்து வரணும். ஸோ இது வந்து ஒரு பெரிய லிங்க் அப்படின்னா, சரி இருக்கிற மிஷினை வச்சு இப்போ நீங்கள் என்னென்னலாம் ஹை எண்ட் சிப்ஸ் உற்பத்தி பண்ணுறீங்களோ அதை அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், நம்புறதா இல்லை நம்பாமல் இருக்கிறதான்னு தெரியல. ட்ரம்ப் சொல்லியிருக்காராம், அதாவது சைனா வந்து தைவானை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சா எடுத்துக்கிட்டோம், ஆனால் I will not be happy about it. ஏன் இத்தனை வருஷமா தைவான் வந்து உன்கிட்டேருந்து ஆயிரம் ஆயிரம் கோடி காசை கொடுத்து ஆயுதமெல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு உங்களோட க்ளோஸாக டைஅப் வச்சுக்கின்னு ஹை எண்டு சிப்ஸ்லேருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணின்னுக்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற ஆர்டருக்கு வேலை செய்கிற கூலிக்காரனாக இருக்காங்க. எதுக்காக? நம்ம தூண்டு ஐலாண்ட் இதை வந்து அமெரிக்கா மற்ற நாடுகள்லாம் காப்பாற்றும் சீனா கிட்டேருந்து அப்படின்ற நம்பிக்கையில் தானே. இப்போ கடைசியில் அவங்க எடுத்துக்கணுன்னா எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு சந்தோஷம் இல்லை, நான் வருத்தப்படுவேன், இப்படிலாம் பேசியிருந்தேன் நான் பைத்தியக்காரத்தனமா இல்லையானா இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சொல்கிறாங்க பாருங்க, ரஷ்யா வந்து ஈரானை கைவிட்டு விட்டது, சிரியாவை கைவிட்டு விட்டது, venezuela வை கைவிட்டு விட்டது அப்படின்னு. அமெரிக்கா ஒட்டுமொத்த ஐரோப்பாவை கைவிட்டு விட்டது, உக்ரைனை கைவிட்டு விட்டது, தைவானை கைவிட்டு விட்டது. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஸோ கிரீன்லாண்ட் இங்கே வந்து சீனா அண்ட் ரஷ்யா அந்த கடற்பகுதியில் அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது, அது நமக்கு ஒரு த்ரெட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தது இந்த என்விரான்மெண்ட்டை பற்றிலாம் அவருக்கு கவலை கிடையாது. ஏன்னா அமெரிக்காவில் வந்து அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இதுக்கு வந்து அந்த டேக்ஸ் கன்செஷன் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ணா வந்தவுடனே அதெல்லாம் நீக்கிட்டார். ஆயில் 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 இதுதான் அவருக்கு, அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த பேட்டரி இண்டஸ்ட்ரியெல்லாம் பெருசாக கேம்பெயின் ஃபண்டிங் கொடுக்க மாட்டாங்க போல இருக்குது. ஆயில் இண்டஸ்ட்ரி தான் நிறைய கொடுப்பாங்க, அதனால தான் போல இருக்கு. ஸோ இப்போ அங்கே கிரீன்லாண்டில் போன உடனே அங்கேருந்து ஆயில் எடுக்கணும்னு. அடுத்தது இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், இல்லை மற்ற எல்லா விஷயங்களும், மிசைல்ஸு, F-35, காருலேருந்து எல்லாத்துக்கும் இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் தேவைப்படுதுங்க. ஸோ அது மேலே கண்ணு வச்சிருக்காரு, அந்த இது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு. சரி சார், அங்கே தான் இருக்க மக்கள் வந்து என்விரான்மெண்ட் கன்சர்ன்ஸு அதனால் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, இங்கே தான் வரப்போது அண்ணனுடைய அடுத்த பிளான். அங்கே வந்து 57,000 மக்கள் தொகை மொத்தமே அவ்வளோதான் அப்படின்றாங்க. சரி, அத்தனை பேருக்கும் ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். நீங்கள் என்னங்க இருக்குது உங்களுக்கு? ஒரு பெரிய அப்படியே ட்ரம்ப் மால் மாதிரி ஒரு பெரிய ஷாப்பிங் மால் இருக்குதா, இல்லை டிஸ்னி வேர்ல்டு இருக்குதா? பாதி நேரம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கிடக்குறீங்க. அதனால நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். இந்த 57,000 பேரும் அப்படியே நீங்கள் அமெரிக்காவுக்கு வந்துடுங்க.
உங்களுக்கு வந்து அங்கே எல்லாருக்கும் ஒரு வீட்டை பார்த்து செட்டில் பண்ணி கொடுத்துறோம். சரி, அமெரிக்கா வந்து ஒரு பெரிய கண்ட்ரி, அதனால் வந்து வீடுகள்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்குமே வந்து ரொம்ப தூரம் இருக்கும். நம்மளை மாதிரிலாம் வந்து இந்த செவுத்துல அவங்க ஒட்டு வச்சு கட்டுறதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரி 57,000 பேருக்கும் வீடு கொடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏங்க வீடு மட்டும் கொடுத்தா போதுமா, நாங்கள்லாம் வந்து பழைக்க வேணாமான்னா ஏன் கவலைப்படுறீங்க? ஆளுக்கு $1 மில்லியன். எவ்வளோ? $1 மில்லியன், 10 லட்சம் டாலர்கள் நாங்கள் ஆளுக்கு பேங்க்கில் போட்டு இந்தாங்க டெபிட் கார்டு, இந்த பாஸ்புக்கு எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்றோம். $10 லட்சம் அப்படின்னா எவ்வளோ வரும் கணக்கு போட்டு பாருங்களேன் நீங்களே. கிட்டத்தட்ட இன்னைக்கு ரேட்டில் வந்து 9 கோடி ரூபா வரும் இந்திய ரூபாயில். 9 கோடி ஒரு பெரிய விஷயம் தான் இல்லையா? ஈவன் அமெரிக்காலேயே பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம், சும்மா சொல்லக்கூடாது. நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சுட்டு உக்காந்துருந்தா கூட போதும், இல்லை ஒரு பொட்டி கடை வச்சுக்காங்க ஆள் ஆளுக்கு அப்படின்னு. இதை வந்து அங்கே இருக்கிற மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சாத்தியம் இருக்கின்றது. எப்படி சார் டென்மார்க்கோட ஏரியாவை வாங்கலாமா அப்படின்னா, இல்லை, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட சுயாட்சி பெற்ற அமைப்பு. அந்த போலீஸோ இல்லை லோக்கல் விஷயங்களோ அந்த எஜுகேஷனோ இதை மட்டும் அங்கே இருக்கவங்க பார்த்துப்பாங்க. இந்த வெளியுறவுத்துறை, டிஃபென்ஸு இதெல்லாம் வந்து டென்மார்க்குடைய பொறுப்பு. இவங்க வந்து தனியாக போனோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு ரெஃபரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை அங்கே வந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிட்டு இல்லைங்க நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்னா, பட் டென்மார்க் பார்லிமெண்ட் ஒத்துக்கணும். ஆனால் எல்லாருக்கும் $1 மில்லியன் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கணுமோ இல்லையோ, நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணுன்ட்டு ஜெலன்ஸ்கி கையை முறுக்கிற மாதிரி டென்மார்க்கை கையை முறுக்குவா ட்ரம்ப், அதில் சந்தேகமே வேணாம். ஏன்னா ஏங்கலா மெர்க்கல் ஜெர்மனுடைய சான்சலராக இருந்தாங்க இல்லையா, அந்த அம்மாவை வேவு பார்க்கணும் அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபோனை டேப் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு சதி திட்டத்துக்கு துணை போனது டென்மார்க் அரசாங்கம். எப்படிங்க எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்றா நேட்டோவில் இருக்கீங்க, வந்து நீங்களே இன்னொருத்தருக்கு வந்து இந்த மாதிரி உளவு வேலை பண்ணணும்னா நீங்கள் ஒத்து போறீங்களே, நியாயமா அப்படின்னா, இதுதான் மாஸ்டர் ஸ்லேவ் ரிலேஷன்ஷிப். இந்த ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அமெரிக்காவில் இருக்கவங்கலாம் லூசு பசங்க, நம்ம செக்யூரிட்டிக்கு அவங்க செலவு பண்ணி அவங்க கூர்க்கா மாதிரி நின்றுட்டு போகிறாங்க, நம்ம கவலை இல்லாமல் இருக்கலாம், இந்த டிஃபென்ஸுக்கு பெருசாக ஒன்றும் செலவு பண்ணாமல் நாம் இங்கே இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டு இப்படியே வந்து பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து உங்களை ஈக்குவல் பார்ட்னர்ஸாக நினைக்கல, அப்படியே அந்த எலும்பு துண்டை தூக்கி போட்டால் வாலாட்டிட்டு வருமே நாய், அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போ புரியுது இல்லையா? சமீபத்தில் அந்த நெக்ஸ்பீரியா கம்பெனி நெதர்லாண்ட்ஸு கூப்பிட்டு, ஏய் அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணு அப்படின்னோடனே சரிங்க எசமா அப்படின்ட்டு அந்த மறு ஓட்டின லுங்கி கட்டின கபாலி மாதிரி அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணாங்க. இப்போ அவங்களே அவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்க. யூரோப், குறிப்பாக அந்த ஜெர்மனி இங்கெல்லாம் கார் மேக்கர்ஸ்லாம் முழிச்சுன்னுக்கிறாங்க. ஏன்னா இங்கே சீனாலேருந்து அவன் அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்படி இருக்கவங்களை வச்சிங்கன்னு நீங்கள் வந்து அது இப்படி நீங்கள் வந்து கிரீன்லாண்டில் யாராவது அமிச்சிங்கன்னா நாங்கள் வந்து சுட்டு தள்ளுவோம்னு டேனிஷ் பிரைம் மினிஸ்டர். ஒத்தனை ஒத்தன் காட்டி குத்துங்கன்னு முதுகில் குத்தி நிற்கிற கும்பல் நீங்கள். இதில் நீங்கள் இன்னும் பெருசாக பேசுறீங்க, நாங்கள்லாம் யார் தெரியுமா அப்படின்னு. சரி, இது ஒன்று வந்து இந்த பணம் கொடுத்து எடுக்கிற முறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பணமும் கொடுக்காம மிலிட்ரியும் யூஸ் பண்ணாமல் டென்மார்க்கை வந்து வழிக்கு வர வைக்க வேண்டியது. எப்படின்னா வெரி சிம்பிள். இதை பாருங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி த்ரெட். ஏற்கனவே ரஷ்யாவோட நியூக்ளியர் சப்மரீன்ஸ், சைனாவோட இதெல்லாம் அங்கே இருக்குது. இதில் இன்னொரு சிக்கல், சீனா அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே வந்து இந்த அயன் ஓர் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அந்த இடத்துல இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஆமாம், அப்படியே கிரீன்லாண்டுக்கு டெய்லி ஒரு 10,000 பேர் போய் நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சில ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எக்ஸ்ட்ராக்ஷனு, அதுக்கப்புறம் ஒரு நேவல் பேஸ், இதுக்கு நீங்கள் இடத்த கொடுங்க, நாங்கள் காசு கொடுக்குறோம். ஏன்னா அங்கே வந்து பெருசாக வருமானம் கிடையாதுங்க அந்த கிரீன்லாண்டில் உள்ளுக்குள்ளே. ஸோ டென்மார்க்லேருந்து அரௌண்ட் ஒரு 600 மில்லியனோ என்னவோ ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க சப்சிடி மாதிரி. இந்த கிரீன்லாண்டோட மொத்த செலவில் பாதிக்கு மேலே இதை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. 600 மில்லியன் அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் சில்லற காசுங்க. அது சீனாவாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது அவங்களுக்கு. ஸோ இப்போ சீனா மாதிரியான நாடுகள் பணத்தை நிறைய வச்சு நாங்கள் கொட்டி குவிக்கிறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். பட் ஒவ்வொரு தடவையும் அமெரிக்கா என்ன பண்ணாங்க, டென்மார்க்கை கூப்பிட்டு சொல்லி, என்ன சீனாக்காரன் உள்ளே வந்து நிற்கிறான், நீங்கள் எல்லாம் பார்த்துன்னு சும்மா இருக்கீங்க, இதை முதல்லயே வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் டென்மார்க் கவர்மெண்ட் கூப்பிட்டு இல்லை இல்லை இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ அது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரப்போசல்ஸையும் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இப்போது அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, டென்மார்க்கை கூப்பிட்டு, இந்த பாரு எனக்கு என்ன வேற வேலை இல்லையா, நாங்கள் உலகத்தையே வந்து காவல் காத்துட்டு இருக்கணும், நீ வந்து உன்னுடைய ஒரு பகுதியில் நடக்கிற விஷயம் தெரியாமல் இருக்க, நாங்கள் வந்து சொல்லணும் சீனாக்காரன் வந்து ஏர்போர்ட் கட்டுறேன்னு ஒரு ப்ரப்போசலோட வந்துக்கிறான், நீ போய் தடுத்து நிறுத்து, அது வரைக்கும் உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் ஏரியா உனக்கு சொந்தமான பகுதி, அதில் என்ன நடக்குதுன்னு நீயே தெரியாமல் இருக்க, ஸோ நீ என்ன பண்ணணும், அங்கே வந்து பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னா ரேடார் ஸ்டேஷன் அங்கே வந்து நிறைய நிறுத்தணும். அதுக்கப்புறம் சப்மரீன்ஸ்லாம் வருதுன்னா அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு நேவல் ஃபோர்ஸஸ் கவுண்டர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபோர்ஸஸை கொண்டு போய் நிறுத்தணும். அதுக்கப்புறம் ஃபைட்டர் ஜெட்டு, மிசைல், ஒன்று என்ன ஒன்றாம சொல்லலாம், எல்லாத்தையும் நிறுத்தணும். நிறுத்த எங்ககிட்ட என்ன இருக்குது அது எனக்கு தெரியும். என்ன பண்ண, நாங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறோம், அந்த லிஸ்ட்டை நீங்கள் கையெழுத்து போட்டு எங்களுக்கு ஆர்டராக அனுப்புங்க, நாங்கள் அதுக்கு தேவையானதெல்லாம் அனுப்புவோம். ஆமாம், அதுக்கு காசை கொடுத்துருங்க. சத்தியமாக கட்டுப்படி ஆகாது. இதெல்லாம் டென்மார்க்கால காசு கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா டிஃபென்ஸுக்கு பெருசாக இவங்க ஸ்பெண்ட் பண்ணாததுனால தான் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக பாட்டு ஏதோ நடக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னு சொன்னால் பட்ஜெட்டில் பெரிய துண்டு விடும். இங்கே கடன் வாங்குறதுக்கும் ஒரு லிமிட் வச்சுக்கிறாங்க. உலக அளவில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா நாடுகள்லையும் கடன் வாங்குறதுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் டென்மார்க்கால கட்டுப்படி ஆகாது. என்ன பண்ணுவாங்க? டிஃபென்ஸுக்கு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு வந்து வட்டி கட்டுவாங்களா, இல்லை வந்து அந்த வெல்ஃபேருக்கு செலவு பண்ணியிருக்காங்களே அதை பார்ப்பாங்களா? வேற வேலை இல்லை. அதுக்கப்புறம் ஜனங்களே பார்ப்பாங்க, என்ன நீங்கள் பாட்டுக்கு வரி வரியாக போட்டுனுக்கிறீங்க, வட்டி கட்டணும்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அங்கே ஒரு 57,000 பேர் இருக்காங்க, அங்கே வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இவ்வளோ செலவு பண்ணின்னுக்கிறீங்க, இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால பேசாமல் நீங்கள் அந்த கிரீன்லேண்டை அமெரிக்காக்கே குத்துருங்க. முதல்லயே குத்துந்தா அவங்க ஏதாவது காசாவது குத்துந்துருப்பாங்க, யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ வந்து அவங்க இன்னும் என்னென்னலாம் கேட்க போகிறாங்களோ இப்படின்னு அங்கே இருக்க மக்கள், அரசியல்வாதிகள் இவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி கிரீன்லேண்டில் ஒரு சில பேர் வந்து ஆமாம் நம்ம அமெரிக்காவோட போகலாமே, அவங்க வந்து அமெரிக்கன் பாஸ்போர்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிடுவோம், நிறைய வெல்ஃபேர்லாம் கிடைக்கும், எதுக்கு இங்கே கடந்து கஷ்டப்படணும் அப்படின்னு அரசியல்வாதிகள் உட்பட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இது உடனே நடக்குமா அப்படின்னா மிலிட்ரி ஃபோர்ஸை யூஸ் பண்ணி நடத்துவது அப்படின்றது பெரிய சிக்கலில் தான் முடியும். ஏன்னா டென்மார்க் வந்து நேட்டோவில் இருக்க ஒரு மெம்பர். ஸோ அப்போ அந்த கிரீன்லேண்டும் வந்து அந்த நேட்டோவுக்குள்ளே தான் வருகின்றது. நேட்டோவுக்கு எதிராக ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு சொன்னால் ஒட்டுமொத்த நேட்டோவும் ஒத்து வரணும். ஆனால் ரெண்டு நேட்டோ நாடுகள் ஒன்று ஒன்று அடிச்சுக்கிச்சின்னு சொன்னால் அப்போ எங்கே கொண்டு போயிட்டு மத்தியஸ்தம் பண்ணுறது? அப்போ அந்த நேட்டோவே உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக அந்த யூரோப்பில் இருக்க நாடுகள்லாம் என்னங்க இது, அமெரிக்கா தான் வந்து நேட்டோ, அதுதான் வந்து ஒரு பெரிய நாடு, அவங்க நமக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நினச்சி அவங்களே நம்மளை போட்டு அடிச்சுன்னுக்கிறாங்க. அப்போ இனிமே இங்கே இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு புடலங்காயும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு பாதி பேர் ஆர் அட்லீஸ்ட் ஒரு குவார்ட்டராவது நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் நேட்டோலையும் இப்படி ஒரு யூஸ் ஆஃப் ஃபோர்ஸ் இருந்ததுன்னு சொன்னால் நேட்டோ யூரோப்பியன் யூனியன் துண்டு துண்டாக உடஞ்சி போயிடும். பட் இந்த மிலிட்ரி ஃபோர்ஸ் அப்படின்றதெல்லாம் சும்மா அப்படியே விளையாட்டி சொல்லினுக்கிறார், மெர்சல் காமிக்கிறதுக்காக தான். அந்த அளவுக்கெல்லாம் போக மாட்டாங்க. பட் இன்டைரக்டாக கிரீன்லாண்டு நம்ம கிட்ட வரணும் அப்படின்றதுல ட்ரம்ப் உறுதியாக இருக்கின்றார். சரி, இந்த மாதிரி டாக்டிக்ஸ் ஒன்று காசு கொடுக்கறதுன்றது, இது காசு கொடுத்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், எல்லாம் காரி துப்புவாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. பட் துப்பினா தொடச்சிப்போம் லிஸ்ட்டில் தான் அண்ணன் ட்ரம்ப் இருக்கார், அதனால் அவர் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். பேசிட்டு இருக்காருங்க அவர். இது பாருங்க, இன்னைக்கு வந்து சீனா, ரஷ்யா இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் டிஜேடி. நான் யோசிச்சேன், டிஜேடி அது என்னடா, அது புதுசாக ஏதாவது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிக்கிறாங்களா அப்படின்னா டொனால்டு ஜே ட்ரம்ப் அவரே சொல்லிடுறாரு அவரை பற்றி, என்ன பண்ணுறது? ஸோ கிரீன்லாண்டை வந்து அவர் பதவி விட்டு போகிறதுக்குள்ளே எப்படியாவது தட்டி தூக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இப்போது venezuela க்கு அடுத்தது மெக்சிகோ மேலே குண்டு போடணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் அதெல்லாம் பண்ண போகிறோம், ஏன்னா அங்கே அந்த மருந்து விற்கிற கார்டல்ஸ் இதில் இந்த காங்கிரஷனல் அப்ரூவல்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது யுத்தம் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸோடைய ஒப்புதல் வேண்டும் அப்படின்னு. அதுக்காக என்ன சார் திடீர்னு ஒருத்தவங்க சண்டைக்கு வராங்கன்னா அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமான்னு அப்படி இல்லை. ஒரு யுத்தம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் 48 மணி நேரத்துக்குள்ளே வந்து காங்கிரஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும் பிரசிடென்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 90 டேஸ் லிமிட் வச்சுருக்காங்க. 60 நாள் வந்து அந்த சண்டை, அதுக்கப்புறம் திரும்பி வரத்துக்கு 30 நாள் ஏதோ ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதை தாண்டி நீங்கள் வந்து ட்ரூப்ஸை யூஸ் பண்ண முடியாது, அதுக்குள்ளே நீங்கள் காங்கிரஸோடைய அப்ரூவலை வாங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு. இது 1973 ரெசல்யூஷன், அந்த வியட்நாம் வார் அது சம்மந்தமாக கொண்டு வந்தது. என்ன ஜான்சனோ நிக்சனோ வந்து இவங்க பாட்டுக்கு பர்மிஷனே வாங்காமல் ஏடா கூடமாக ஒரு 7.5 இழுத்து விட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அதில் ஆயிரக்கணக்கான அமெரிக்க இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர், ஏராளமான லாஸ் அவங்களுக்கு. ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதாவது பிரசிடென்ட் வந்து தன்னிச்சையாக இது மாதிரிலாம் வந்து சண்டை போட முடியாது அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன் அது. ஆனால் அதை தான் நீங்கள் சொல்லி நிற்கிறாங்க. இது வந்து டெமோக்ராட்ஸ் அண்ட் ரிப்பப்ளிகன்ஸ் ரெண்டு பிரசிடென்ட்ஸுமே பல காலகட்டங்களில் வந்து இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா for all purpose commander in chief அப்படின்னா அது பிரசிடென்ட் தான். அவர் வந்து ஒரு 535 உறுப்பினர்கள், நம்ம ஊரில் 534 அவங்கள கேட்டுலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருக்காங்க அவங்க. இதுக்கு முன்னாடி பல காலகட்டங்களில் இந்த மாதிரி காங்கிரஸ் அப்ரூவல் இல்லாமல் பண்ணதும் நடந்திருக்கு, அப்ரூவலோட பண்ணதும் நடந்திருக்கு. அப்ரூவல் இல்லாமல் பண்ணும்போது டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, that is நான் கம்பேர்ட். அதை சண்டை போடுறதுக்கு போலங்க, பீஸ் கீப்பிங். ஏன்னா பீஸ் கீப்பிங்னா நீ என்ன வந்து கையில் வெள்ளை கொடி எடுத்துகிட்டு போவியா? அதே வந்து துப்பாக்கி அதோட தானே கரெக்டு, துப்பாக்கியோட போனாலும் அது அவங்க யூனிஃபார்மோட சேர்ந்தது. இப்படியெல்லாம் அவங்க வந்து ஏதோ உருட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ மெக்சிகோ மேலே அவர் வந்து நான் தாக்குதல் நடத்த போகிறேன், இந்த போதை கார்டல் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக ஏதாவது மிஸ் அட்வென்ச்சரில் இறங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கப்பு கப்புன்னு போயிட்டு 4 குண்டை தூக்கி போட்டு நாங்கள் அவங்கள கொன்னுட்டோம் பார்த்தீங்களா, அவங்கள கொன்னுட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு. இதுக்கெல்லாம் இன்னொரு முக்கிய காரணம் அந்த டாரிஃப். இப்போ அங்கே நம்ம ஊரில் வந்து அந்த அண்டா சொம்புன்ற மாதிரி அங்கே வந்து மிகப்பெரிய அந்த குதிர் சைஸில் இருப்பாங்க போலகுது இந்த ஜால்ரா தட்டுறவங்க. பாருங்க, ட்ரம்ப்புடைய ஆட்சியில் வந்து நம்மளுடைய அந்த எக்ஸ்டர்னல் ட்ரேட் டெபிசிட் அப்படியே குறைந்து விட்டது அப்படின்னு. சரி, விலை ஏறிடுச்சு, டாரிஃப் போட்டாங்க, அதனால் வந்து இந்த டாரிஃப் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருக்க பிஸ்னஸ் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் நிறைய வாங்கி குவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வாங்குறத நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போது ட்ரேட் டெபிசிட் குறைஞ்சிடுச்சுன்னா எப்படி குறைஞ்சதுன்னு பார்க்கணும். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதிகமானதுனால குறைஞ்சுதா, இல்லை நீங்கள் இம்போர்ட் பண்ணுறது குறைஞ்சதுனால அந்த டெபிசிட் குறைஞ்சுதா? இதான கேள்வி. நீங்கள் எக்ஸ்போர்ட் நிறைய பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா சந்தோஷம். ஆனால் இம்போர்ட்டை குறைச்சி போட்டு இதை என்னத்தை நீங்கள் வந்து பெருசாக மாறு தட்டிக்கிறது? ஏன்னா ஜனங்களுக்கு அங்கே சரக்கு கிடைக்காம போயிடும். அதனால தானே இந்த ஃபர்னிச்சரு, மாடுலர் கிச்சன் இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து இல்லை ஒரு வருஷத்துக்கு வரியை தள்ளி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பண்ண போகிறார், இதுக்கெல்லாம் வரியை தள்ள போகிறேன் தள்ள போகிறேன் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா மோடி வந்து என்கிட்ட ஃபோனில் பேசினார், நான் உங்களை பார்க்கலாமா பார்க்கலாமான்னு கேட்டார் அப்படின்னோடனே ராகுல் காந்தி ஆரம்பிச்சிட்டார். பார்த்தீங்களா, இந்திரா காந்தி அவர்கள் என்ன கெத்தா இருந்தாங்க, இவர் பாருங்க. சரி, ஒரு புழுவாண்டி சொல்றதை இன்னொரு புழுவாண்டி தானே நம்புவாரு, வேற என்னத்தை சொல்றது? அவர் வந்து எல்லாரும், அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவர் கூட நின்றுங்கன்னு, ஐயா உங்களை மாதிரி வருமா தர்மதுரை, நீங்க தான் மகாபிரபு இப்படி சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்காரு. யூரோப்பியன் யூனியன்ல இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க, நாம சொல்றதில்ல. அதனால தான் அவர் அப்பப்போ நான் அதை நிறுத்தினேன் இதை நிறுத்தினேன், அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு சொல்றது. கூடவே மற்ற அட்மினிஸ்ட்ரேஷன் அஃபிஷியல்ஸ் அவங்களும் உட்காந்திங்கன்னு, ஆமாம் அம்பாசிடர் வந்து என்ன பார்த்தார், இவர் வந்து என்ன பார்த்தார், இவர் என்கிட்ட இதை சொன்னார் அப்படின்னு அடிச்சு விட்டுன்னுக்கிறாங்க. உலகமகா புழுவாண்டிகள் ஆயிட்டானுங்க அங்கே இருக்க அத்தனை பேரும். அது பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது, இவங்க ஏகமாக உளறானுங்க புழுகிறானுங்க அப்படின்னு. ஐயோப்பா, வெள்ளந்தியா இருக்கிற நம்ம அண்ணன் ராகுலுக்கு மட்டும் அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி, இவர் பாட்டுக்கு இப்படி போகிற இடத்துலலாம் குண்டு போட்டுக்கினே இருக்கிறாரே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதுக்கு வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு எவனுமே வரமாட்டானா அப்படின்னா ரைட்டு. இவர் அடுத்தது மெக்சிகோ மேலே ஆரம்பிச்சார் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், time is running out for China அப்படின்னு. அவங்க தைவான் மேலே கை வைக்கலாம். ஸோ ரஷ்யா அவங்க உக்ரைனை எடுத்துங்கிறத தப்புன்னு சொல்ல முடியாது. சீனா வந்து தைவானை எடுத்துக்கிட்டா அதையும் தப்புன்னு சொல்ல முடியாது. நாம் பிஓகேவை எடுத்துக்கிட்டாலோ இல்லை வந்து பங்களாதேஷில் இருக்க அந்த சிக்கன் நெக் அப்படின்ற பகுதிகள் எடுத்துக்கிட்டாலோ அதையும் தப்புன்னு சொல்ல முடியாது. இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு. ஒருவேளை இந்த PS Veerappa, அது என்ன படம், மகாதேவியா, அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. எனியோ என்னை பொறுத்த வரைக்கும் everything happens for the better அப்படின்றதுல வந்து எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படி வந்து பைத்தியக்காரத்தனமாக ஒருத்தர் பண்ணிட்டே போனார் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுக்கான எதிர்வினையும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும், அது விரைவிலேயே வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.